என்னாச்சு?
இல்லப்பா, எதனா சேலரி போடக்கூடாதுன்றாங்க. ஒரு 100 ரூபாய் கூட, 1000 கூட, 2000 கூடன்னு கேட்டு வந்துடுறானுங்க.
உங்ககிட்டே கடன் கேக்குறான் பாத்தியா? யாரா அவன்?
கடன் குத்தவன்.
என்னங்க
சொல்லுங்க.
இப்ப மணி என்னன்னு சொல்ல முடியுமா?
இப்ப சொல்றேன். 10:30.
என்ன இது, ரெண்டு வாட்ச் பார்த்து மணி சொல்றீங்க?
ஒண்ணுல சின்ன முள்ளு இல்லங்க, இன்னொன்னுல பெரிய முள்ளு இல்லங்க.
மனுஷனா அவன்.
இவளுக்கு
என்ன பிரச்சனை?
எங்க ஏரியால விளக்கே எரியலங்க.
ரோட்லயா வீட்லயா?
ரெண்டுலயும் தாங்க.
டேய், போஸ்ட் ஆபீஸ் போன போடு.
போஸ்ட் ஆபீஸ்ல இபி ஆபீஸ்ல.
சரிடா, சிலிப்பானா ஒண்ணு பப்ளிசிட்டி பண்ணுவியா? அசந்தா ஆப்படிக்கலே குறியாருங்க எல்லாரும்.
Sorry boss.
Sorry boss, puri பாஸ்ன்னு. டேய், ஏன்டா அப்படி டைப் அடிக்கிற மாதிரி எல்லா நம்பரையும் அமுக்குற? எல்லாம் 7 நம்பர் தானே?
ஓ 7ஆ? நான் 15 நினைச்சேன்.
15ஆ? 15 அடிச்சா பாரிலடா போகும். ஐயோ, இவங்கனால எனக்கு என்னைக்கு பைத்தியம் பிடிக்க போது தெரியலையே.
இந்த மணி அடிக்குது.
என் ஏரியாவுல விளக்கெரியல.
மண்ணெண்ணெய் வாங்கி ஊத்துடா மங்கி.
என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க? யார்கிட்ட பேசிக்கிறது தெரியுமா நீ? ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதிட்ட பேசிட்டு இருக்கடா. என்கிட்ட பண்ணி சிக்கன.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அத விட்றா, நம்ம பசுபதி டீச்சரை வச்சிருக்கான்.
ஆச்சரியமா இருக்குங்கண்ணா.
எனக்கு ஆச்சரியம்னா
உங்களுக்கு கண்ணால உங்களா?
அட, நம்ம பசுபதி டீச்சரை வச்சிருக்கான்.
அட போங்கண்ணா, கல்யாணத்துக்கு வந்தா மொய்யெல்லாம் போயிருவாங்களாக்க.
பசுபதி டீச்சரை வச்சிருக்கான்.
அட ஆடி மாசமா இருந்தா ஆவணி மாசமா இருந்தா கண்ணாத்த முடிச்சு போட வேண்டியானுங்களா?
எதுக்கு அசைய மாட்டியா? இனி உன் காதுக்குள்ள அணுகுண்டு தானே தூக்கி போடணும். போடா.
என்னங்க இங்க பாத்தீங்களா? தோசை மாவில் தூக்க மாத்திரை கலந்து கொடுத்து கணவன் கொலை.
இதுக்கு தான் சொல்றது, பொண்டாட்டிக்கு 4 வாய் ஆசையா ஊட்டி விட்டுட்டு சாப்பிடுங்கடான்னு சொன்னா கேக்குறாங்களா?
லைஃப்ல யாருக்கு பயப்படுறோமோ இல்லையோ, ஆனா இவங்க ரெண்டு பேருக்கு பயந்து தான் ஆகணும். ஒன்று கடவுள், இன்னொன்று டாக்டர். அந்த ஆளுக்கு காண்டானா இந்த ஆளுக்கிட்ட அமைச்சிருவான், இந்த ஆளுக்கு காண்டானா அந்த ஆளுக்கிட்ட அமைச்சிருவான்.
உங்க ஒய்ஃப் தவிர வேற எதையாவது மறக்கணும்னு நினைச்சிருக்கீங்களா?
இல்ல இல்ல, அதை தான் மீன் மறக்கணும்.
அண்ணே, இவன் வேண்டாம்னு எதுக்கு? இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம். இவனை உள்ள நுழைய விட்ட நம்ம பல பேரை இழக்க வேண்டியிருக்கும். ஜாக்கிரதை.
இனிமேல் என்ன தேடியும் தேடி வராதீங்க, பேசவும் பேசாதீங்க. நானும் உங்களை தேடியும் தேடி வர மாட்டேன், பேசவும் பேச மாட்டேன்.
நைட்டு பஸ் பிடிச்சா காலையில கும்பலிக்கு போயிடலாம்.
போயிடலாம் போயிடலாம்.
இந்த ஏஜென்ட் பையல்கிட்ட போகாம நேரா எஸ்டேட்டுக்கு போ. போய் மிளகு, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் கொள்முதல் பண்ணிடு.
பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
கொள்முதல் பண்ண கையோட பஸ் ஏறினா நைட் இங்க வந்துடலாம்.
வந்துடலாம் வந்துடலாம்.
ஏய், என்னடா சொல்றதுக்கெல்லாம் ராகம் பாரு, நான் நக்கலா?
அதான் நான் ஊருக்கு புறப்பட்டல, மறுபடியும் இப்படி பாட்டா.